Hi friends, welcome to Makisa Vlogs. Makisa Vlogs subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்ம தாத்தா, எங்கள் தாத்தாவும் ஆச்சியும் சேர்ந்து ஒரு சின்னதாக ஒரு செட்டு மாதிரி போட போகிறாங்க. அதுக்கு தான் இப்போ சாமான் வாங்க போய்கிட்டு இருக்காங்க. ஆகாசம் சாமான் வாங்க கூட சேர்ந்து போய்கிட்டு இருக்காங்க. ஆட்டோவில் போய்கிட்டு இருக்காங்க. நம்ம ஊர் பக்கத்து ஊர்லேயே போய் சாமான் எல்லாமே இருக்கும். சும்மா சீட்டு வச்சு தான் செட்டுலாம் போட போகிறாங்க. சுற்றி சீட்டை வச்சு ஃபுல்லாக மறைச்சி அந்த மாதிரி தான் போட போகிறாங்க. அதுக்கு தேவையான வாங்க தான் போய்கிட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேர் தான். அதனால் சும்மா சின்னதாக இப்போதைக்கு மட்டும் போட்டுட்டு பின்னாடி பார்த்துக்குறோன்னு சொல்லி இப்போ சிம்பிளாக போட்டுட்ருக்காங்க. அதுக்கு தான் வாங்க போகிறாங்க. வாங்க பார்க்கலாம். அதுக்கு தேவையானது எல்லாமே ஏற்கனவே அவங்க எழுதி வாங்கியாச்சு, என்னென்ன பொருள் வேணும்னு சொல்லி. ஆட்டோவில் போய்கிட்டு இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ ஜாமான் எல்லாம் எடுத்துகிட்ருக்காங்க. இந்த கடையில் தான் வாங்கிட்டுருக்காங்களே எல்லாமே. கல் தூண், கம்பி, இந்த சீட்டு தகரம் எல்லாமே வாங்கியிருக்காங்க. வாங்கிட்டு வந்து இப்போ போட ஆரம்பிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். சும்மா 10க்கு 10 சிம்பிளாக தான் போட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த போட்டுட்ருக்காங்க. இந்த தாத்தா தான் இப்போ அவங்க இடத்துல தான் போடுறாங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் செட்டு. இது இப்போதைக்கு போட்டு பின்னாடி மண்ணு அடித்து நல்லா போட்டுக்கிறோம்னு நினச்சிருக்காங்க. இப்போ வேலை பார்த்துட்ருக்காங்க. கொஞ்ச நேரத்தில் முடிஞ்சிட்டு சாயந்தரத்துக்குள்ளே. இந்த இடம் தான் ஃப்ரெண்ட்ஸ் வேலியாக இருந்து சுத்தம் பண்ணி இப்போ நல்லா க்ளீன் பண்ணி போட்டாங்க. ஃபுல்லாக வேலியாக தான் இருந்துச்சு. இப்போ க்ளீன் பண்ணியாச்சு எல்லாமே. ஃபுல்லாக போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு ஒரு கதவு போட்டு எல்லாமே நல்லா போட்டாங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ஃபைனல் அவுட்.